விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பையன் ஏதோ ஒரு ஆசைப்படுறான், அந்த புள்ளிக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
இந்த நாலரை வருஷத்தில் அவங்க எதுவுமே செய்யல. இப்போதான் வந்து எல்லாம் சுறுசுறுப்பாக எல்லா ஏரியாவுக்கும் போயின்னு வந்துன்னு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க.
திராவிடம் இன்னும் திருட்டு திமுக. இவங்களால என்ன எங்களுக்கு பிரயோஜனம்னா அந்த 1000 ரூபா கூட எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. வீடுன்னு ஒன்று கேபி பார்க் வீடு கொடுத்துருக்கீங்க, அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. வாழ்றதுக்கு கொடுத்தீங்களா இல்லை சாவுறதுக்கு கொடுத்தீங்களானே தெரில. அது எப்போ இடிஞ்சு விழணும் தெரியாது. ஒரு ஆணி கூட அடிக்க முடியலங்க எங்களால் அந்த வீட்டில். நீங்கள் என்ன கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போம், ஆனால் நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
அதிகமான கஞ்சா பழக்கம் அதிகமாயிடுச்சு, நிறைய கொலை கொள்ளைங்க அதிகமாயிடுச்சு. போலீஸ்காரங்களே அடிக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கே சரியில்லை.
தளபதி ஆட்சியில் நான் 1200 ரூபாய் நான் பென்ஷன் வாங்குறேன். நான் ஒரு நன்மையை நான் பெறுறேன், அவரால் நான் நன்மையை பெறுறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, ஆனால் பாதுகாப்பு எல்லா ஆட்சியிலையும் தான் அந்த பாதுகாப்பு இருக்காது. இவர் ஆட்சின்றது கிடையாது, எல்லா ஆட்சியிலையும் அந்த பாதுகாப்புன்றது கிடையாது. ஏன்னா யாருமே அந்த போதையை ஒழிக்கவே முடியாது.
இந்த எடப்பாடியோ இந்த மோடியோ வந்தாங்கன்னா ஜாதி எல்லாம் பிரித்து விட்டுருவாங்க, ஜாதி கலவரம் தான் ஏற்படும்.
கஞ்சாவே இல்லைனாலும் கஞ்சா வச்சு கேஸ் போட்டு போலீஸ் அனுப்புது. அதை வந்து இந்த அரசாங்கம் தட்டி கேட்க மாட்டேங்குது. எவ்வளோ பேரண்ட்ஸ் அதனால அதில் பாதிக்கப்பட்ட நானே ஒரு ஆளாகிறேன். என் புள்ளி இது மாதிரி தான் அடிக்கடிக்கு வந்து மொட்டை பிடிச்சிட்டு போகிறாங்க, கஞ்சா பிரச்சனை இருக்குதுன்ட்டு தேவையில்லாத என் பையனை அடிக்கடி விசாரிக்கிறேன். பிள்ளைங்க ஏதோ தவறுதான பழக்கம், கஞ்சா பழக்கம் பழக்கத்தை கற்றுக்கிறதுனால இந்த அரசியல் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து கஞ்சா விற்கிறதா போடுறாங்க போலீஸ் இட்டுன்னு போய். போலீஸ் தெரியாத கஞ்சா வருதா இல்லை யார் அரசாங்கத்துக்கு தெரியாம கஞ்சா வருதா நம்ம அப்புறம் எப்படி இந்த சட்டம் ஒழுங்கு சரி இருக்குதுன்னு நம்ம நம்ப முடியும்? இந்த அரசியல் எப்படி நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும்? சொல்லுங்க. அதை பாதிக்கப்பட்ட ஒரு பேரண்ட்ஸாகவே நான் பேசுகிறேன்.
சார், ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை சென்ட்ரலில் நிற்கிறோம். ஸோ திமுக ஆட்சி வந்து இப்போ 4.5 வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ மார்ச் மாதத்தில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 4.5 வருஷம் ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் மிஸ்டர் ஆன்சர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ உங்கள் பேருக்கா?
ஜானகி.
ஓகே, சென்னையா நீங்கள் எப்படி?
சென்னை.
ஓகே, இப்போ வந்து திமுக ஆட்சி 5 வருஷம் முடிய போகுது இப்போது. ஸோ ஆட்சி எப்படி இருக்குது? அடுத்தது நீங்கள் கண்டிப்பாக திமுக வரும்னு நினைக்கிறீங்களா இல்லை மாற்றுக் கட்சி வருமா?
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏங்க விஜய் இப்போ திமுக ஆட்சி எப்படி இருக்கு? இப்போ சுமாராக இருக்கா? அப்படி
சுமாராக தான் இருக்குது, நல்லா தான் போகுது. நெல்லு தான் செய்கிறாரு அவரும் தான். இருந்தாலும் இந்த பையனை ஒரு வாட்டி விட்டு பார்ப்போம், ஒரு சான்ஸு. என்ன சொல்கிறேன், சின்ன பையன் ஏதோ ஒரு ஆசைப்படுறான், அந்த புள்ளிக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அடுத்த முறை மறுபடியும் வந்து 5 வருஷம் நீங்களே இருங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. 5 தலைமுறை நீங்கள் ஆண்டாலும் ஒரு தலைமுறை இன்னொருத்தர் வாழணும். என்ன கேப்டனை எவ்வளோ முன்னுக்கு கொண்டு வந்தார், ஏமலத்தம்மா வராங்க. அதே மாதிரி துணையாக இருந்து ஊர் மக்கள் அவருக்கு துணையாக இருந்தால் நெல்லுது. எனக்கு தெரிஞ்சு அதுதான் நெல்லுது.
கரூர் விஷயத்தில் அது வந்து ஒரு 3-4 நாள் பேசவே இல்லை. அப்போ ஒரு மாதம் கழிச்சா வெளியே வந்தார். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் நாட்டுக்கு எதாவது பிரச்சனை வந்தால் அந்த மாதிரி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு
அந்த மாதிரி போக மாட்டார். வீட்டையும் பார்க்கணும், நாட்டையும் பார்க்கணும், மக்களையும் பார்க்கணும். எல்லாமே பார்த்தாதான் அவருக்கு வெற்றி.
அவர் ஒன்றை விட்டு ஒன்றை பார்த்தாருன்னா கெட்ட பேர் தான். புரியுதா? நெல்லுதே நினச்சாருன்னா நெல்லுது நடக்கும். நீ சினிமாவில் காட்டுற மாதிரி ஊரை காட்டு, ஊரை காட்டுற மாதிரி சினிமாவை காட்டு. ஊரையும் பாரு, மக்களையும் பாரு, உன் வீட்டையும் பாரு, எல்லாமே நெல்லு தான் நடக்கும்.
எனக்கு மறுபடியும் அந்த ஆட்சி வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் செத்து 15 வருஷம் ஆகுது. அந்த 15 வருஷத்தில் நான் போய் என்ன பண்ணேன், எனக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க. அந்த இடத்துல போய் நான் போய் பின்ஷன் கேட்டேன். பின்ஷன் கேட்குறப்போ என் ஜெயலலிதா ஆட்சியிலையும் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தார். ரெண்டாவது எடப்பாடி வந்தார். அவர் இதுலேயும் நான் போய் கேட்குறேன், எனக்கு பின்ஷன் கொடுங்க, எங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை, நாங்கள் பிளாட்ஃபார்மில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டதுக்கு, உனக்கு ஆம்பளை புள்ளக்குதுமா, நீ எடுத்துன்னு போ எடுத்துன்னு போ, அவங்க போடுவாங்க உன்னை சோறுனாங்க. அதே மாதிரி நான் எவ்வளோ ட்ரிப்பு போயிட்டு அங்கே போய் கிழிச்சு போட்டு போயிட்டேன். ரெண்டாவது லாஸ்ட்டு இவர் தளபதி வந்த பிறகு நாங்கள் போய் கேட்டோம். நானே போய் அந்த இடத்துல போய் அந்த ஆரியை பார்த்து கேட்டதுக்கு அப்போ அவங்க என்னன்னாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை அம்மா, நான் இந்த மாதிரி நான் நடக்கிறேன், 2 பிள்ளைங்க இருந்தால் எனக்கு சுகம் கிடையாது, நாங்கள் வந்து இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல அள்ளிக்குளத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு 2 ஆட்சியும் போய் இந்த 3வது ஆட்சியில் தளபதி ஆட்சியில் நான் 1200 ரூபாய் நான் பென்ஷன் வாங்குறேன். நான் ஒரு நன்மையை நான் பெறுறேன், அவரால் நான் நன்மையை பெறுறேன். எங்களுக்கு தேவையானதை எங்களுக்கு செஞ்சு தர்றது, பாத்ரூம் வசதி இல்லை செஞ்சு கொடுத்தாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, ஆனால் பாதுகாப்பு எல்லா ஆட்சியிலையும் தான் அந்த பாதுகாப்பு இருக்காது. இவர் ஆட்சின்றது கிடையாது, எல்லா ஆட்சியிலையும் அந்த பாதுகாப்புன்றது கிடையாது. ஏன்னா யாருமே அந்த போதையை ஒழிக்கவே முடியாது. அவங்கன்றதுல இவங்கன்றதுல பொதுப்படியா பார்த்தீங்கன்னா அந்த போதையை ஒழிக்க முடியாது. அது என்னமோ உண்மை. இவர் வந்து தான் போதை அதிகமாயிடுச்சு, இவர் வந்து தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருந்தாங்களா? இவங்க ஆட்சியில எல்லாம் இருந்ததா? எடப்பாடி ஆட்சியில இருந்ததா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில இருந்ததா? அதெல்லாம் கிடையாது. எல்லாமே சரி சமமா தான். ஆனாலும் மறுபடியும் இந்த ஆட்சி தான் எங்களுக்கு வரணும்னு நாங்க அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
என் பேர் வந்து யாஸ்மின்.
ஓகே,
நாங்கள் வந்து இங்கே சென்னை சென்ட்ரல் மூர் மார்க்கெட்டில் கடை வச்சுருக்கோம்.
சரி.
திராவிடம் இன்னும் திருட்டு திமுக. இவங்களால என்ன எங்களுக்கு பிரயோஜனம்னா, அந்த 1000 ரூபா கூட எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு சிலிண்டருடைய விலை இன்னைக்கு 1950 ரூபாய் ஏற்றிருக்கீங்க. நாங்கள் சின்ன ஒரு டிஃபன் கடை வச்சிருக்கோம். அந்த சின்ன டிஃபன் கடையில நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீட்டு சிலிண்டர் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் கடை சிலிண்டர், நீங்கள் ஒரு சிலிண்டர் நீங்கள் 2000 ரூபாய் கிட்ட நீங்கள் இது வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் என்னங்க நாங்கள் வியாபாரம் பண்ண முடியும்? இதில் லஞ்சம், போலீஸ்க்கு லஞ்சம், ஒரு அன்றாட வாழுற ஒரு மக்களுக்கு என்ன ஒரு அத்தியாவசியமான ஒரு கடை போட்டு நாங்கள் ஏதோ பொழைக்கிறோம். அதுலேயும் இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும், சிலிண்டர் விலை ஏற்றுறீங்க, காய்கறி விலை ஏற்றுறீங்க, வெங்காயம் என்னங்க சாப்பிட முடியும்? நீங்கள் எதனா கவர்மெண்ட் வேலை ஏதாவது தரீங்களா? இல்லை நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? வீடுன்னு ஒன்று கேபி பார்க் வீடு கொடுத்துருக்கீங்க, அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. வாழ்றதுக்கு கொடுத்தீங்களா இல்லை சாவுறதுக்கு கொடுத்தீங்களானே தெரில. அது எப்போ இடிஞ்சு விழணும் தெரியாது. ஒரு ஆணி கூட அடிக்க முடியலங்க எங்களால். அந்த வீட்டில் ஒரு ஆணி அடிச்சா கூட பொத்து பொத்துன்னு எல்லாமே கொட்டுது. பால் விலைவாசிலேருந்து காய்கறி விலைவாசிலேருந்து எல்லாமே நீங்கள் ஏற்றி வச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கீங்க. உங்களை நம்பி தானே எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க.
எங்களுடைய ஓட்டுக்கு நீங்கள் பிரயோஜனமாக எங்களுக்கு எதுவுமே நீங்கள் பண்ணல. நீங்கள் 1000 ரூபா முன்னாடி எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு பின்னாடி என்ன பண்ணுறீங்க? 10,000 20,000 ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவை இருக்கும்? ஒரு மாதத்துக்கு 15,000 கூட எங்களால் இப்போ சாப்பிட கூட எங்களுக்கு இதுவும் இல்லைங்க. அவ்வளோ கஷ்டப்படுறோம். குழந்தை வச்சுட்டு இருக்கோம், வீடு இல்லை எங்களுக்கு, ரோட்டில் தான் இருக்கோம். இந்த ரோட்டில் தூங்குறதுக்கு கூட நாங்கள் போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நாங்கள் படுக்கணும். நீங்கள் இங்கே தூங்கக்கூடாது, அங்கே படுக்கக்கூடாது. அப்போ வீடு கொடுங்க. வீடும் கொடுக்க மாட்டீங்க. வீடு கொடுத்தாலும் அது ஒழுங்கில்லாத வீடாக கொடுக்குறீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனமான ஆட்சியை கொடுத்துருக்கீங்க? இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி ஓட்டு போடுவோம்? இந்த வருஷம் விஜய் தான் வருவார், விஜய்க்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். நீங்கள் என்ன கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போம், ஆனால் நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம். திமுகன்ற ஆட்சியை இதோட நாங்கள் நிறுத்திப்போம். இதுக்கப்புறம் வருங்கால ஆட்சி விஜயோட ஆட்சி தான் இருக்கும். நல்ல ஆட்சி வரணும்னா மக்கள் எல்லாருமே விஜய்க்கு தான் நம்ம ஓட்டு போடணும். இந்த வாட்டி நம்ம ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் நம்மளுக்கு வேணும். நம்மளோட அன்றாட தேவையை சந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தலைவர் வேணும்.
ஆட்சி எங்க ஏன் நல்லா இருக்குது? சொல்லுறது ஒன்று, செய்யுது ஒன்று. இந்த போதை பழக்கம், இந்த கெஞ்சா இது ஒன்று நிறைய இளைஞர்கள் கெடுறாங்க. இதனால வந்து நிறைய பெற்றவங்க வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்தந்த ஏரியாவில் அநேக கெஞ்சா பழக்கம், கெஞ்சாவே இல்லைனாலும் கெஞ்சா வச்சு கேஸ் போட்டு போலீஸ் அனுப்புது. அதை வந்து இந்த அரசாங்கம் தட்டி கேட்க மாட்டேங்குது. எவ்வளோ பேரண்ட்ஸ் அதனால அதில் பாதிக்கப்பட்ட நானே ஒரு ஆளாகிறேன். என் புள்ளிய இது மாதிரி தான் அடிக்கடிக்கு வந்து மொட்டை பிடிச்சிட்டு போகிறாங்க, கெஞ்சா பிரச்சனை இருக்குதுன்ட்டு தேவையில்லாத என் பையனை அடிக்கடி விசாரிக்கிறேன். இந்த ஆட்சி சட்ட ஒழுங்கு சரியில்லை. அரசியல் நீ ஒரு நம்ம என்ன சொல்லுது, ஒரு நம்ம சாமானிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியல. வசதி படிச்சவங்க இந்த ஆட்சியாக இருக்கிறத தவிர சாமானிய மக்களுக்கு இந்த ஆட்சி கிடையாது. ஏன்னா எங்களையே ரொம்ப மன உடைச்சல் ஆளாக்குறாங்க. பிள்ளைங்க ஏதோ தவறுதான பழக்கம், கெஞ்சா பழக்கம் பழக்கத்தை கற்றுக்கிறதுனால இந்த அரசியல் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து கெஞ்சா விற்கிறதா போடுறாங்க போலீஸ் இட்டுன்னு போய். அதை ஒரு காரணம் காட்டி கெஞ்சா விற்கிறது சும்மா பசங்க அதை பார்த்து கெஞ்சா இல்லை. அப்போ எங்கே போகுது நம்ம தமிழ்நாடு? எங்க என்ன இருக்குது? சட்ட ஒழுங்கு எங்கே சீராக இருக்குது? சட்ட ஒழுங்கு சரியில்லைங்களே. ஒவ்வொரு நாளும் பாருங்க கெஞ்சா பழக்கம், ஏதோ ஒரு விஷயம்னால கெஞ்சா கெஞ்சா கெஞ்சா. அப்போ ஒரு போலீஸ் தெரியாத கெஞ்சா வருதா, இல்லை யார் அரசாங்கத்துக்கு தெரியாம கெஞ்சா வருதா? நம்ம அப்புறம் எப்படி இந்த சட்டம் ஒழுங்கு சரி இருக்குது நம்ம நம்ப முடியும்? இந்த அரசியல் எப்படி நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும்? சொல்லுங்க. அதை பாதிக்கப்பட்ட ஒரு பேரண்ட்ஸாவே நான் பேசுறேன், புரியுதுங்களா? ஆட்சி மாற்றம் வந்து விஜய் வந்தாருன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்னைக்கு இன்னி இருக்கிற காலகட்டத்தில் அவர் என்ன சொல்லுது, அவர் வந்தால் தான் எல்லாம் அநேக போலீஸ் கூட அந்த அளவுக்கு நான் இப்போ ஒன்றே கிடையாது. இதோ பிஜேபி கூட்டத்தில் போலீஸே அடிக்க போறாங்க ஒருத்தர். அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே போகுது? சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்களே. ஒரு போலீஸை போய் அடிக்க முடியுமா? ஒரு படிச்சுட்டு வரணும் ஒரு சாமானிய மக்கள் ஒரு அரசியல்வாதி அடிக்கிறான்னா அப்புறம் எங்கே போகுது சட்டம் ஒழுங்கு? அப்புறம் சட்டம் எங்க இருக்குது? போலீஸ்க்கே பாதுகாப்புனா பொதுமக்கள் எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அரசியல்வாதியால? இன்னைக்கு வந்து பிஜேபி வருதுன்னா பிஜேபி வந்து இங்க வந்து நம்மளது வந்து மதவாதத்தை தான் தூண்ட வருது. நம்மள வந்து சரியா வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஸ்டேட்லயும் மதவாதத்தை தூண்டி வருது. நம்ம இடத்துல வந்து மதவாதம், நம்ம இங்க தாயா புள்ளி அனைத்து கட்சியும் ஒற்றுமையாக இருக்கிறோம். நம்ம அநேக ஜாதிக்காரங்க இங்க மதவாதம் வந்தால் அநேகமே பிரச்சனையா மாறும். இங்க ஒவ்வொரு நாளும் இங்க வந்து நான் அது மத பிரச்சனையோ ஜாதி கலவரத்தையும் உண்டாகும். பிஜேபி இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைய காலகட்டத்தில் ஏடிஎம்கன்ற ஒரு கட்சியை என்ன சொல்றது, அவங்களே எல்லா தேவையில்லாத கூட்டணி வச்சு அவங்களே அவங்க அழிச்சுக்கிறாங்க. ஒன்று எதிர்கட்சியாலும் சரி ஆளுங்கட்சியாலும் சரி, திமுக விஜய் கட்சி ரெண்டுமே தான் இங்க இது இனி இருக்கும் நிலைச்சு நிற்க போகுது.
அதிகமான கெஞ்சா பழக்கம் அதிகமாயிடுச்சு. நிறைய கொலை கொள்ளை கொலைங்க அதிகமாகிடுச்சு. இந்த கஞ்சா பழக்கத்தினாலையும் அந்த போதை மாத்திரை போடுறதுனாலையும் அதிகமான கொலைங்க அதிகமாகிடுச்சு. போலீஸ்காரங்களே அடிக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கே சரியில்லை. அவருக்கு பார்வைக்கு போதா என்னன்னு தெரியல.
ஏன்னா இப்போ வந்து விஜய் புதுசாக வந்திருக்காரு. ஸோ அதனால் ஓட்டு பிரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி வந்து திமுக திமுக தான் வருமா, என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஓட்டு பிரியம் தானா?
பிரியும்.
நிறைய யங்ஸ்டர் பசங்கெல்லாம் கம்பல்சரி விஜய்க்கு போடுவாங்க. அதிமுகவுக்கும் ஓட்டு விழும். இந்த வாட்டி கொஞ்சம் எலெக்ஷன் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜய் ஒரு 20-30 இடம் அடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க. சரி, ஓகே.
ஏன்னா எல்லாமே திருடன் தான். எந்த கட்சி வந்தாலும் திருடன் தான். திருடாத யாருமே உண்மையானவங்க கிடையாது. ஏன்னா குறைவுபட்ட இடத்துங்களெல்லாம் திருடி தான் ஆகணும். இவர் ஆட்சியில் 10 பைசா கூட கல்லாவில் வைக்கல. நான் அப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிறேன், இவன் திருடன், இவன் வந்து இதுன்னு ப்ராப்ளம்லாம் நிறைய பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீயும் தான் திருட. இன்னைக்கு இருந்தாலும் நீ திருட, இல்லாத இருந்து திருட. எப்படி ஒரு மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ நல்லா போகிற வழியெல்லாம் நல்லா செய்கிறாரு. நான் வண்டி போகிற வண்டிக்கு அப்போ கூட நடக்கிறத நடந்துதாங்குது. அவர் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய பிரிட்ஜெல்லாம் கட்டியிருக்கிறாரு. நான் பெண்களுக்கு உண்டாந்த எல்லாம் செய்கிறாரு. இப்போ எங்களுக்கு என்ன ஒன்று செய்யலைன்னா, அவர் ரோட்டில் இருக்கிறோம், வீடு வாசல் இல்லாத இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீடு பெண்களுக்கு கொடுத்தா அது போதும். அதுக்கு தான் இந்த ஆட்சியை நாங்கள் கேட்டோம்.
அந்த கேபி பார்க்கில் கொடுத்தாங்களே, கிடைக்கலையா உங்களுக்கு அதில்?
இல்லை இல்லை, கிடைக்கல. நாங்கள் கேபி பார்க் வந்து இப்போ வந்தது.
சரி.
நாங்கள் 40-50 வருஷ காலமாக இருக்கிறோம். நாங்கள் எங்கள் பாட்டன் பாட்டி எல்லாம் இதே இடத்துல தான் இருக்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு குலுக்கல் சீட்டில் போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
முக்கியமானவங்க நாங்கள் பழைய லிஸ்ட்டுக்காரங்க அப்படியே இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த கண்ணகி நகர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
கண்ணையா.
நாங்கள் என்ன பண்ணோம், இங்கேயே போய் நாங்கள் இருந்துக்குவோம். இங்கேருந்து நாங்கள் வண்டி சார்ஜ் போட்டுன்னு போக முடியுமா? குழந்தை குட்டியெல்லாம் இங்கே இட்டுன்னு வர முடியுமா?
ஆமாம்.
இங்கே ஸ்கூல் வசதி, காலேஜ் வசதி எல்லாம் இருக்குது. இப்போ அங்கேருந்து வர முடியாது, புரியுதா? அதனால் இங்கேயே எங்கன்னா சூட்டி கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு நன்றி அவர் மறக்க மாட்டோம்.
உதயசூரியனை பார்த்து, உதயசூரியனை பார்த்து
கிறிஸ்தவர்களுக்கு நல்ல ஒரு பணிவிடை செய்கிறாரு. இந்த எடப்பாடியோ இந்த மோடியோ வந்தாங்கன்னா ஜாதியெல்லாம் பிரித்து விட்ருவாங்க. ஜாதி கலவரம் தான் ஏற்படும். அவர் நல்லதை செய்கிறாரு, கிறிஸ்தவ மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஆனால் இந்த ஆட்சி கூட அவர் தான் வரணும், வெற்றிகரமாக நடக்கும். ஐயா தான் வரணும், மு.க.
சரி,
ஸ்டாலின் தான் அவர் தான் வரணும், புரியுதா?
வரணும். சரி சரி, நன்றி.
அவர் கூட அவருடைய மகன் உதயநிதி, அவரும் சின்ன பிள்ளையா இருந்தால் கூட அவரும் நல்லா எல்லாம் இந்த விளையாட்டு பிள்ளைங்களுக்கு எவ்வளோ நல்லது செய்கிறாரு, புரியுதாப்பா?
ஆமாம் ஆமாம்.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா சொல்கிறாரு.
வாலிப பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா செய்யறாரு.
அதனால வேண்டி அவங்க ரெண்டு பேருமே இருக்கணும்.
சரி.
அதான் மீதி ஆட்சி வந்தால் என்ன ஆவாங்களோ, எங்கே போவாங்களோ, திசை திருப்பி எங்கன்னா கொளுத்தி விட்ருவானுங்களோ என்னவோ தெரில.
அந்த மாதிரி தான் நடக்குது.
ஆட்சியெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைண்ணா. அவங்க வந்து இந்த நாலரை வருஷத்தில் அவங்க எதுவுமே செய்யலை. இப்போ தான் வந்து எல்லாம் சுறுசுறுப்பாக எல்லா ஏரியாவுக்கும் போயின்னு வந்துன்னு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த 4.5 வருஷத்தில் அவங்க எதுவுமே செய்யலை. டிவிக்கே வந்த உடனே தான் வந்து இவங்க வந்து இது வரைக்கும் இவங்க 2 பேர் தான் மாசம் இருந்தாங்க. இவங்க விட்டா அவங்க, அவங்க விட்டா இவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இளைய தளபதி விஜய் வந்த உடனே இவங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வர முடியாது, இதுக்கப்புறம் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டியதை இப்போ இந்த ஒரு 3-4 மாசமா தொடர்ந்து எல்லா ஏரியாவுக்கும் போயின்னு இருக்காங்க. அதனால எல்லா ஜனங்க என்ன பண்றாங்க, புதிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. புதிய ஆட்சி வந்தால் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா 21 வருஷமாக ஆட்டோ ஓட்டின்னு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 12 ரூபாய் ஒரு கிலோமீட்டர்லேருந்து நான் ஓட்டின்னு இருக்கிறேன். ஜெயலலிதா ஆட்சியிலேருந்து நான் ஓட்டின்னு இருக்கிறேன். இது வரைக்கும் இந்த ஆட்டோ எத்தனையோ வருஷங்களாக போராடின்னு இருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட ஒரு கட்சிக்காரங்களும் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் வந்தாருன்னா எல்லா ஆட்டோ டிரைவருங்களுக்கும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த ஆட்டோ டிரைவருங்களுக்கும் ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா இப்போ விலைவாசியில் எவ்வளோ ஏறிச்சு. இவங்க 2000 தராங்க, 1000 ரூபாய் தராங்க இந்த ரேஷன் கடையிலலாம் சொல்லிட்டு இவங்க விலைவாசியில் கையை வைக்கிறாங்க. அது ஜனங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம். இப்போ இந்த ரேபிட்டோ இந்த ஓலா ஊப்பர்லாம் வந்து எங்களுக்கு எல்லாமே அடி. இலவச பஸ்ஸு கொடுத்தாங்க, அதுவும் அடி. இப்போ இந்த ரேபிட்டோ ஓலா ஊப்பருக்காக எவ்வளோ ஜனங்க போராடின்னு இருக்கிறாங்க ஆட்டோ டிரைவருங்களாம். அதுக்கு ஒரு தீர்மானம் எதுவுமே எடுக்க மாட்டுறாங்க. ஸோ ஆட்டோ டிரைவருங்க பற்றியே கேர்ஃபுல் பண்ண மாட்டுறாங்க. சரி, அதை விட்டுருங்க, பரவாயில்ல, அது ஏதோ போயின்னு இருக்கு. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா விலைவாசி பயங்கரமான விலைவாசி. அது போல் இப்போ நகர் ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் ஏறிச்சு. பொண்ணுங்களை பெற்று வச்சுக்கலாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. இவருடைய ஆட்சியில் தான் வந்து கேஸ் விலை, பெட்ரோல் விலை எல்லாமே ஏறி நிற்குது. இதை பற்றி யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டுறாங்க. இந்த ஒரு இன்னும் ஒரு 4-5 மாதம் தான் இவங்களுடைய ஆட்சி இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா ஒட்டுமொத்த டிரைவர் எல்லாருமே டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது உண்மை, கன்ஃபார்ம். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு ஆட்டோ டிரைவருங்க கஷ்டப்படுறாங்க. இத்தனை தடவை எத்தனையோ போராட்டம்லாம் பண்ணினுக்கிறாங்க. கிலோமீட்டருக்கு 12 ரூபாய்க்கு மேலே 1 ரூபாய் தரமாட்டேன்றாங்க. அவங்கெல்லாம் எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுவாங்கன்றது அவங்க யோசிக்க மாட்டேன்றாங்க. டிஎம்கே ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போராட்டம் தான். ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இவங்கெல்லாம் ஏன் அந்த எல்லாமே வந்து கான்ட்ராக்டில் விட்டுறாங்க? ஏன் அரசாங்கத்தில் வேலை கொடுக்கலாமே? அவங்க இல்லைன்னா இந்த நாடே வந்து நாஸ்தி ஆகிடுமே. ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும்.